தலைவர் தளபதி அவர்கள் நேரடியாக போய் அவருடைய இடம் வேண்டும் என்று அண்ணா சமாதிக்கு அருகாமையிலே இடம் கேட்ட போது மறுத்த அரசாங்கம் இப்பொழுது இருக்கிற மாநில அரசாங்கம். நான் கூட அப்பொழுது காவேரி மருத்துவமனையிலே தலைவரிடத்தில் தளபதியிடத்தில் சொன்னேன், போய் கேட்காதீர்கள், நேரடியாக போகாதீர்கள் என்று சொன்னேன். ஆனால் இருந்தாலும் தலைவர் அவர்கள் நேரடியாக போய் இடம் கேட்பேன் என்று போனார்கள். ஆனால் நேரடியாக போய் கேட்டும் தராத எடப்பாடி அரசாங்கம். அதற்கு பிறகு வழக்கு மன்றத்திற்கு சென்று இரவு முழுவதும் ஒரு வழக்கு நடைபெற்று அதற்கு தீர்ப்பு வந்தது என்று சொன்னால் தலைவர் கலைஞருக்காக இரவு முழுவதும் நடைபெற்ற வழக்கு அது. விடியற் காலை மாத்திரமல்ல, காலை பதினோரு மணி அளவில் அது வழக்கு தீர்ப்பு வந்தது. தீர்ப்பு மாத்திரம் வேறு மாதிரியாக வந்திருந்தால், அவருக்கு மாத்திரம் அந்த இடத்துல இடம் கிடைக்காமல் போயிருந்தால் நிலைமை தமிழகத்தில் என்ன ஆகியிருக்கும் என்று இப்பொழுது தேர்தல் நேரம் என்பதால் என்னால் அந்த வார்த்தைகளை பிரயோகிக்க முடியாது. இந்த அரசாங்கம் தப்பித்துக் கொண்டது, முதலமைச்சர்கள் தப்பித்துக் கொண்டார்கள், அதிமுக ஒவ்வொருத்தரும் தப்பித்துக் கொண்டான். அவ்வளவுதான் என்னால் சொல்ல முடியும்.